வணக்கம் மக்களே, இந்த பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் ஒட்டுமொத்த மக்களின்கிடையே சோகத்தில் உள்ளாக்கிய ஒரு பாடசாலை மாணவியின் இழப்பு தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொழும்புல மிக பிரபலியமான பாடசாலையில் ஒன்றான ராமநாதன் ஹிந்து மகளிர் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு குழந்தை, 16 வயசு ஒரு குழந்தையோட இறப்பு தான். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைய வந்து அங்கே படித்து கொடுக்குற அதே பாடசாலையை சேர்ந்த மேக்ஸ் ஆசிரியர், கணித பாட ஆசிரியர் வந்து பாலியல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ரொம்ப டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. ஒரு கட்டத்தில் அந்த குழந்தை வந்து அதை தாங்க முடியாமல் கடந்த மாதம் 29ஆம் திகதி அடுக்குமாடி கட்டிட குடியிருப்புலேருந்து மேலேருந்து கீழே குதித்து இறந்துட்டாங்க. ஸோ அந்த குழந்தைக்கு வந்து இப்போ நீதி வேணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பாடசாலை முன்னால் அவ்வளோ கொட்டுற மழையிலையும் பெற்றோரும் அங்கே இருக்கிற மக்கள் அத்தனை பேருமே போராட்டம் நடத்துகிறாங்க. இந்த போராட்டத்துக்கு இனிமேலுக்க இந்த மாதிரி ஒரு விஷயம் இலங்கையில் இல்லை, ஒட்டுமொத்த நாட்டிலையுமே இந்த ஒரு விஷயம் பெண்களுக்கோ குழந்தைகளுக்கோ நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக இது எடுத்துக்காட்டாக அமையணும். அந்த மாதிரி ஒரு தண்டனை அவனுக்கு கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் கடவுள்கிட்ட. அந்த குழந்தைய பெற்று வளர்த்து ஆளாக்கி 16 வருஷம் அவங்க வீட்டில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க மக்களே. அங்கே அட்மிஷன் ஃபீஸ் மட்டும் 5 lakhs, 5 லட்சம் கட்டணும். உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, 5 லட்சம் கட்டணும். அப்படியும் அந்த பெற்றோர் அந்த 5 லட்சத்தை கட்டுறதுக்கு அந்த குழந்தைக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அசால்ட்டா சேரு ஆசிரியருங்கிற ஒரு ரீதியில போய் அந்த பிள்ளைங்களை எவ்வளோ கஷ்டப்படுத்தி கடைசியில் அந்த குழந்தை உயிரோடையே இல்லை. ஒன்றை மாதிரி ஆளெல்லாம் இந்த நாட்டில் விட்டு வைக்கிறதே தப்பு. மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லி அம்மா அப்பாவுக்கு அடுத்து கடவுளா உன்னைய வணங்குறது வந்து குருவை மட்டும்தான். அப்படி நினச்சி ஒவ்வொரு பெற்றோருமே அந்த பிள்ளைங்களோட ஆசையிலையும் கனவுகளோட அந்த குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு அந்த பிள்ளைங்களை வழி நடத்தி அந்த பிள்ளைங்க மனசை நோகடிச்சு இப்போ அந்த குழந்தை உயிரோடையே இல்லை. அந்த குழந்தைக்கு நல்ல ஒரு நீதி கிடைக்கணும் அப்படின்னா ஒன்று அந்த பாடசாலை இழுத்து மூடணும், அப்படி இல்லாட்டி அந்த ஆசிரியரையும் அதுக்கு உடந்தையாக இருந்த அந்த அதிபரையும் கைது செஞ்சு அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நீதி கிடைக்கணும். இந்த மாதிரி இனிமேலுக்கு எந்த ஒரு ஆசிரியரும் எந்த ஒரு மாணவர்களையும் துன்புறுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக அமையணும் அப்படிங்கிறத என்னோட வேண்டுகோள். ஏன்னா இங்கே இந்த சமுதாயத்தில் இருக்கிற எல்லாருமே ஒவ்வொரு கனவுகளோட தான் இருப்போம். அதே மாதிரி தான் அந்த பச்சை குழந்தை எவ்வளோ கனவோட எவ்வளோ ஆசையோட அந்த பள்ளிக்கூடத்தில் போயிட்டு படிச்சிருக்கும். ஆனால் ஒட்டுமொத்த கனவையும் ஒன்றுமில்லாம ஆக்கின அந்த ஆசிரியர், அடே நீலாம் உனக்கு ஒரு குடும்பம் இருக்குது, உனக்கு ஒரு புள்ள குட்டி இருக்குது, இதுவே ஓம் பிள்ளைக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருந்தா நீ இன்னொரு என்னென்னு ஆயிருப்ப. அப்படியுமே அந்த குழந்தை போய் ஆசிரியர் டீம் சொல்லி தன் பெற்றோர்கிட்டையும் போயிட்டு சொல்லியிருக்கு. பெற்றோர் போயிட்டு கேட்டதுக்கு அவங்க வந்து எல்லா பழியுமே இந்த குழந்தை மேலே தூக்கி போட்டு எல்லா பழிக்கும் இந்த குழந்தை தான் காரணம், உங்கள் பொண்ணு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய அந்த பாடசாலையிலேயே இருந்து வெளியாக்கி அந்த பொண்ணை வந்து வேற ஒரு பாடசாலைக்கு போயிட்டாங்க. அந்த பொண்ணு அங்கேயுமே போயிட்டு நீ ஏன் அந்த பாடசாலையிலேருந்து வந்த, நீ தப்பு பண்ணி அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைய ரொம்ப மன உளைச்சலுக்காக்கி கடந்த மாதம் 21ஆம் தேதி அந்த குழந்தை இந்த உலகத்தை விட்டே போயிருச்சு. அப்புறம் நான் தெரியாம தான் கேட்குறேன், ஆசிரியருங்கிறது யாரு? கடவுளுக்கு சமம். நம்ம வந்து கண்ணால் காங்குற ஒரு கடவுளுக்கு சமம். உங்களையெல்லாம் நம்பி பெற்றோர் வந்து பள்ளிக்கூடத்துக்கு உங்களை பிள்ளைங்களை அனுப்புனா, ஆனால் அந்த பிள்ளைங்களை கடைசியில் வீட்டுக்கு அனுப்பும்போது உயிரோடையே இல்லாமல் அனுப்புறீங்களே, நீங்களாம் என்ன சொல்கிறது? இந்த நாடு எதை நம்பி போகுதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. சரியா? அதனால இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த மக்களுமே அரசாங்கம் வந்து எந்த ஒரு தண்டனையுமே கொடுக்காது. சரியா? அவனை எப்படியுமே நிரபராதின்னு வெளியில் அனுப்பத்தான் செய்யும். அதனால மக்களாகிய நீங்கள் அவனுக்கு ஒரு நல்ல தீர்ப்பை கொடுத்து இனி வரும் காலத்தில் வந்து ஆசிரியருங்கிறவர் வந்து ஒரு கடவுளுக்கு சமமாக, அதுவும் இல்லாமல் இந்த குழந்தைக்கு நடந்த சம்பவம் இனி வேற எந்த குழந்தைக்குமே நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக இந்த இதை அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கேருந்தே கடவுளை பிரார்த்திக்கிறேன். அந்த குழந்தை அவரோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தா உலகத்தில் ஏன்டா வாழ்கிறோம், இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு சமுதாயத்தில் வாழணுமான்னு கூட எனக்கெல்லாம் தோணுது. ஸோ அந்தளவுக்கு போகுது. பெண் பிள்ளைகளை வளர்க்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி சில அயோக்கிய கேவலமான ஒரு மிருக ஜாதி நாய்ங்கக்கிட்ட இருக்கிறதுக்கு இந்த நாய்ங்களை வந்து சும்மாவே விடக்கூடாது. இந்த நாய்க்கு தக்க தண்டனையும் தக்க நடவடிக்கை எடுக்குமா. கடைசியாக சொல்லிக்கிறேன், உன்ன மாதிரி அயோக்கிய நாய்களாம் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு ஒரு பைசாவுக்கு கூட தகுதியே இல்லாத நாய். நீலாம் சாவணும், நீலாம் செத்து ஒழியணும். அப்போ தான் உன்னுடைய குடும்பத்துக்கு அந்த அருமை புரியும். சரியா? அந்த குடும்பத்தில் அந்த குழந்தைய பிரிஞ்சு தன்னோட தாய் தகப்பன் படுற வேதனை கஷ்டமெல்லாம் உன்னுடைய குடும்பம் படணும். இனிமேலுக்க அந்த குழந்தைக்கு வந்த எந்த ஒரு பாதிப்புமே வேற ஒரு குழந்தைக்கு வரக்கூடாது அப்படின்னா நீ சாவணும். உன்ன மாதிரி நாயெல்லாம் சோவு அடிக்கணும்டா, நீலாம் சாவணும், நீலாம் செத்து ஒளி. உன்ன மாதிரி நாயெல்லாம் இந்த உலகத்தில் வாழ்றதுக்கு தகுதியே இல்லாதவன், தகுதியே இல்லாதவன், நீலாம் செத்து போ, அவ்வளோதான். நன்றி மக்களே, எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது. Thank you so much.